காலம் கற்றபாடம். பழமையான ஒரு கிராமத்தில் ராஜன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் பிறந்தது ஏழை குடும்பத்தில் தான். ஆனால் மனதில் எப்போதும் பெரிய ஆசைகளோடும் சோர்வில்லா உழைப்போடும் இருந்தான். அவன் தினமும் காலையில் எழுந்து மற்றவர்கள் போல சோம்பேறித்தனமாக இல்லாமல் வயலில் பணி செய்யவும் புத்தகங்கள் படிக்கவும் ஆர்வமாக இருந்தான். அவன் மனதில் எப்போதும் ஒரு எண்ணம், நான் ஒருநாள் என் குடும்பத்தையும் என் கிராமத்தையும் உயர்த்த வேண்டும் என்ற எண்ணம். அந்த எண்ணமே அவனுடைய வாழ்வின் திசைமாறாத நம்பிக்கையாக இருந்தது. நகரத்திற்குச் சென்றான். அங்கே அவன் சந்தித்தது பல சவால்கள். வேலை தேடிக் கொண்டும் அலைந்து திரிந்தும் பல நாட்கள் கழிந்தன. ஆனால் அவன் ஒருபோதும் மனம் சோரவில்லை. நண்பர்கள் கிண்டல் செய்தாலும் இவனால் எதுவும் ஆகாது என்று சொன்னாலும் அவன் மனதில் இருந்த நம்பிக்கையை யாராலும் குலைக்க முடியவில்லை. மெல்ல மெல்ல அவன் சிறிய வேலைகளை செய்து கொண்டு சில காசுகளை சேமித்தான். அந்த சேமிப்பில் தான் புத்தகங்களை வாங்கினான், புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டான். இரவு நேரங்களில் மற்றவர்கள் தூங்கும் போது கூட அவன் ஒரு விளக்கின் கீழ் அமர்ந்து நிதானமாக படித்துக் கொண்டிருந்தான். அவன் கண்களில் தூக்கம் இருந்தாலும் மனதில் எரிந்தது தீபம் போல ஒரு தீட்சை. ஆண்டுகள் கடந்து போனது. அவன் சிறிய வேலைக்காரனாக இருந்தவன் பின்னர் தனது அறிவால் உழைப்பால் பெரிய வியாபாரியாக மாறினான். கிராமத்திலிருந்த அனைவரும் ராஜன் இவ்வளவு உயர்ந்து போவான் என்று நினைக்கவே இல்லை என்று வியந்தனர். ஆனால் ராஜன் ஒரு விஷயத்தை மறக்கவில்லை. அவன் எங்கு சென்றாலும் எவ்வளவு உயர்ந்தாலும் தனது கிராமத்தை, தனது வேர்களை மறக்கவில்லை. ஒருநாள் அவன் மீண்டும் தனது கிராமத்திற்கு திரும்பினான். அவன் வந்தவுடன் கிராம மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அவரை வரவேற்றனர். அங்கே அவன் சிறுவயதில் விளையாடிய குளம், வயல்கள், மரங்கள் அனைத்தையும் பார்த்தபோது அவன் மனதில் கண்ணீர் வழிந்தது. அவன் புரிந்து கொண்டான், பணம், புகழ், பதவி எல்லாம் இருக்கட்டும், ஆனால் மன அமைதி, உண்மையான மகிழ்ச்சி நம் மக்கள், நம் கிராமம், நம் வேர்களோடு தான் இருக்கிறது என்று. அதன் பிறகு அவன் நகரத்தில் இருந்த தனது வியாபாரத்தையும் கிராமத்தில் இருந்த தனது நிலங்களையும் இணைத்து கிராம மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கினான். மக்கள் கல்வி கற்க பள்ளி கட்டினான். பசுமை வளரும் வகையில் மரங்கள் நடவைத்தான். இவ்வாறு ஒரு சிறிய கனவிலிருந்து தொடங்கிய அவனுடைய வாழ்க்கை ஒரு பெரிய பாடமாக மாறியது. அந்த பாடம் நம்பிக்கை, உழைப்பு, வேர்களை மறக்காத மனசு, இவை இருந்தால் வாழ்க்கை ஒருபோதும் தோல்வி அடையாது. இதுபோன்ற கதைகள் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.